Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே சுவையான இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான டிஃபன் சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம ஃபிஃப்டீன் மெம்பர்ஸ் போல் செய்ய போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அரை கிலோ துவரம் பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா கழுவி அலசிட்டு இப்போ அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் போல் ஜீரகம், தேவையான அளவு மஞ்சள்தூள், எட்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு ஒரு ஏழு எட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு பத்து பல் பண்ணு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான காய்கறிகள் வந்து நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கத்திரிக்காய், அப்புறமேட்டு வந்து பூசணிக்காய் நான் எடுத்துக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போல் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். நாலு ஸ்பூன் போல் சாம்பார் தூள் ஆட் பண்ணுறேன். அப்புறமேட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தண்ணி விட்டு கொஞ்சமாக வேக விடலாம். இப்போது புளி வந்து ஒரு லெமன் சைஸோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பருப்பு நல்லா கடைஞ்சி வச்சுக்கலாம். இங்கே வந்து வெஜிடபிள்ஸ் நல்லா வந்துருச்சு. இது வந்து இந்த தாலில் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அந்த புளியை வந்து கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து மறுபடியும் நம்ம ஒரு விசில் போட்டு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேனில் வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்த பருப்பு ஆட் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு மூணு பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுட்டு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அந்த சாம்பாரில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணால் சாம்பார் வந்து மணமாகவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை தெரியப்படுத்துங்க. என் சேனலை subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.